வாரத்தில் அல் ஜன்னத் எத்தீம் கானா மதர்சா மாணவிகளுக்கான உணவுக்கூட கட்டிட திறப்பு விழா எட்டாம் தேதி காலை பதினோரு மணி அளவில் நடைபெற்றது. தேனி மாவட்டம் உத்தமபாளையம் தாலுகா தேவாரம் பகுதியில் அல் ஜன்னத் எத்தீம் கானா மதர்சாவில் பயிலும் மாணவர்களுக்கான உணவுக்கூட கட்டிட திறப்பு விழாவில் கம்பம் சட்டமன்ற உறுப்பினர் ராமகிருஷ்ணன் மற்றும் கேரள இந்தியன் யூனியன் முஸ்லீம் லீக் மொக்கன் முகமது குட்டி உள்ளிட்டோர் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு ரிப்பன் வெட்டி திறந்து வைத்தனர். நிகழ்ச்சியில் தற்போதுள்ள காலகட்டத்தில் தம் இன பெண்கள் செல்போன்களில் ரீல்ஸ் முகத்தில் மூழ்கி கிடக்கும் சூழ்நிலையில் மதர்சாக்களில் பெண் பிள்ளைகள் கல்வி கற்று நல் ஒழுக்கங்களையும் நல்ல பழக்க வழக்கங்களையும் மேம்படுத்தி தற்போதைய காலகட்டத்தில் கல்வி கற்பதன் மூலம் அரசு அதிகாரிகளாகவும் தங்களை ஆளுமை மிக்க ஆளாக மாற்றிக்கொள்ள கல்வி இன்றி அமையாது. அதனை மதர்சா நூறு சதவீதம் பெண்களுக்காக நிறைவேற்றும் என உரையாற்றினர். இந்த நிகழ்ச்சியில் ஜமாத்துல் உலமா சபை நிர்வாகிகள், மதர்சா நிர்வாகிகள், பொதுமக்கள், ஆண்கள், பெண்கள், மதர்சாவில் பயிலும் மாணவிகள் என ஏராளமானோர் திரளாக கலந்து கொண்டனர்.